தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அக்டோபர் 5ஆம் தேதி மதுரையில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் சங்கமிக்கக்கூடிய தென்மண்டல இளைஞர் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டில் இந்த நிகழ்வில் வேலைகள் இருக்கிறது. வேலைகளை தேடக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப வேலைகளை தேடக்கூடிய இளைஞர்கள் அந்த வேலைகளை பெறுவதற்கு தங்களை எவ்வாறு அமைத்துக் கொள்ளணும், தங்களை எவ்வாறு கவனித்துக் கொள்ளணும், என்னென்ன விஷயங்கள்ல வந்து அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், ஒரு குரூப் டிஸ்கஷனை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுவது, ஒரு ஆப்டிடியூட் டெஸ்டை வந்து எவ்வாறு கையாள்வது, அந்த ரெகுலரான MCQ questions எல்லாம் வரக்கூடிய விஷயங்களை வந்து எவ்வாறு அணுகுவது, ஒரு இன்டர்வியூ ஹால்ல ஒரு இன்டர்வியூவர் கிட்ட எப்படி நடந்து கொள்வது, வேலை தேடுவதற்காக உங்களுடைய ரெசியூம்களை வந்து எவ்வாறு தயார் செய்வது, என்னென்ன வெப்சைட்டுகளில் தேடுவது, லிங்க்டின் மாதிரியான சமூக வலைதளங்களை வந்து எவ்வாறு சிறந்த முறையிலே பயன்படுத்திக் கொள்வது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அக்டோபர் 5ஆம் தேதி மதுரையில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் சங்கமிக்கக்கூடிய தென்மண்டல இளைஞர் எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது இன்ஷா அல்லாஹ். அந்த மாநாட்டில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை குறித்து விளக்குவதற்காக இந்த வீடியோவானது பதிவு செய்யப்படுகிறது. தாங்கள் ஏற்கனவே அறிந்த வகையில் இந்த மாநாடு ஏராளமான நிகழ்வுகளை தன்னகத்தே கொண்டு இருக்கிறது. மாநாட்டினுடைய முக்கிய நிகழ்வுகள் மாலை 3 மணி அளவில் தொடங்குகிறது. அதிலே பட்டிமன்றம், பல்சுவை நிகழ்ச்சி, புத்தகங்கள் வெளியீடு, மார்க்க அறிஞர்களினுடைய பயான்கள் என்று பல நடைபெறவிருக்கிறது. மாநில தலைவர் சகோதரர் அப்துல் கரீம் MIC அவர்கள் இடஒதுக்கீடு தொடர்பாகவும், தணிக்கை குழு தலைவர் சகோதரர் MS Sulaiman அவர்கள் இளைஞர்களுக்கான மார்க்க அறிவுரைகளையும், சம்சுல்லுஹா ரஹ்மானி மேலாண்மை குழு தலைவர் அவர்கள் ஏகத்துவத்தினுடைய விஷயங்களை குறித்தும் பேச இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் ஏராளமான கண்காட்சி அரங்கங்கள் உள்ளது. கண்காட்சி அரங்கங்களோடு சேர்ந்து கல்விக்கென்று 3 அரங்கங்கள் அமைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த கல்வி அரங்கத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை விரிவாக விளக்குவதற்காகத்தான் இந்த வீடியோவானது பதிவு செய்யப்படுகிறது. 3 அரங்கங்கள் தனித்தனியாக அமைக்கப்பட்டு உள்ளன. அந்த அரங்கங்களில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். முதலாவதாக கல்வி கருத்தரங்கம் என்கின்ற ஒரு அரங்கம் இடம்பெற்று இருக்கிறது. அந்த அரங்கத்தில் மிக முக்கியமான தலைப்புகளின் கீழ் பல நபர்கள் பேச இருக்கின்றார்கள். அதனுடைய விவரங்களை பின்னர் காண்போம். இரண்டாவதாக இருக்கக்கூடிய அரங்கத்தில் கல்வி சம்பந்தமான ஐயமும் தெளிவும் என்கின்ற அடிப்படையில் அந்த அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கல்வி குறித்து, வேலைவாய்ப்பு குறித்து இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், அதற்கான பதில்கள் அந்த அரங்கத்தில் சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய அரங்கத்தில் தனித்தனியாக அவர்களுக்கு கவுன்சிலிங் மாதிரி அவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்படவிருக்கிறது. இப்போ இந்த அரங்கங்களில் இருக்கக்கூடிய கூடுதல் விவரங்களை வந்து நாம பார்ப்போம். இதுல முதல் அரங்கத்தை நம்ம பற்றி பேசக்கூடிய நேரத்தில் கல்வி கருத்தரங்கம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அரங்கத்தில் பல்வேறு தலைப்புகளின் கீழே கல்வியாளர்கள் பேசவிருக்கின்றார்கள். 6 தலைப்புகளின் கீழ் அங்கே மிக முக்கியமாக பேசப்படவிருக்கிறது. மிக முக்கியமான நிகழ்வு என்னவென்றால், மாநாட்டினுடைய முக்கிய நிகழ்வுகள் மாலையில் தொடங்கினாலும் கல்வி சார்ந்த அரங்கம் காலை 11 மணி முதலேயே இயங்க ஆரம்பமாக உள்ளது. அதை உங்களுடைய கவனத்திற்கு அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஏன் இந்த விஷயம் விளக்கமாக சொல்லப்படுகிறது என்றால், இந்த கல்வி சார்ந்த விஷயங்களில் கேள்விகள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதில் முன்கூட்டியே வந்து அமர்ந்து இதை கேட்டு பயன்பெறக்கூடிய வகையில் காலை 11 மணி முதலிலேயே இந்த அரங்கத்தினுடைய நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த கல்வி கருத்தரங்கம் என்கின்ற இந்த முதல் அரங்கத்தில் பல்வேறு தலைப்புகளின் கீழே பல கல்வியாளர்கள் பேசவிருக்கின்றார்கள். நில் கவனி படி என்கின்ற ஒரு தலைப்பில் முதல் அமர்வு இருக்கிறது. அந்த நில் கவனி படி என்கின்ற விஷயத்தை பொறுத்தவரையில இளைஞர்களுக்கு சில கேள்விகள் வந்து இருக்கும். இதுல வந்து 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கலந்து கொள்வீர்கள், 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கலந்து கொள்வீங்க. இப்போ உங்களுக்கு வந்து முதல்ல படிப்பீங்க, ஆனா படிக்கக்கூடியது வந்து மனதுல பதியாது, படிச்சது மறந்து போயிடும். ஒரு சில விஷயங்கள் ரொம்ப சிரமமானதாக இருக்கும். ஒரு சில பாடங்கள் கணக்கோ அறிவியலோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாடம், சிலருக்கு தமிழ் கூட சிரமமாக இருக்கும். இப்படி இந்த மாதிரி சிரமமாக இருக்கக்கூடிய பாடங்கள் படித்தவுடன் மறந்து விடுகிறது என்பது மாதிரியான ஒரு நிலை, படிப்பதற்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்கிறது என்பது மாதிரியான நிலை, படிக்கும் போதே தூக்கம் வருகிறது என்பது மாதிரியான நிலை, படிக்கக்கூடிய நேரத்தில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிறது என்பது மாதிரியான நிலை. இப்போ இதையெல்லாம் எவ்வாறு கையாள்வது, எவ்வாறு கவனித்து படித்து குறைந்த நேரத்தில் அதிக விஷயங்களை புரிந்து கொண்டு அதை எவ்வாறு நம்முடைய வெற்றிக்காக, நம்முடைய தேர்வுகளினுடைய வெற்றிக்காக நம்ம பயன்படுத்த முடியும் என்பதை குறித்து விரிவாக விளக்கக்கூடிய நில் கவனி படி என்கின்ற ஒரு தலைப்பின் கீழே சகோதரர் ஜாவித் அஷ்ரப் அவர்கள் அதை குறித்து பேசவிருக்கின்றார்கள். விளக்கமாக இதை குறித்து விளக்க இருக்கின்றார்கள். முதல் அரங்கத்தில் இரண்டாவது தலைப்பு எனக்கேற்ற கல்வி எது என்கின்ற ஒரு தலைப்பில் சகோதரர் ஆசாத் அவர்கள் உரையாற்றவிருக்கிறார்கள். இதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேசப்படுகிறது என்று சொன்னால், இப்போ பொதுவாக வந்து 10ஆம் வகுப்பு படித்ததற்கு பிறகு 11வதுல என்ன பாடங்களை தேர்ந்தெடுக்கிறது என்பது மாதிரியான குழப்பம் வந்து இருக்கும். +2 முடிச்சதற்கு பிறகு ஆர்ட்ஸ் என்ன கோர்சஸ் எடுக்கலாம், சயின்ஸ் கோர்ஸ் எடுக்கலாமா, இன்ஜினியரிங் எடுக்கலாமா, மெடிசன் போகலாமா, பாராமெடிக்கல் போகலாமா என்கின்ற மாதிரியான சில கேள்விகள் வந்து இருக்கும். இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உங்களுடைய ஆர்வம் என்ன, அந்த ஆர்வத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய படிப்புகள் எந்த மாதிரியான ஸ்கோப் வந்து ஃபியூச்சர்ல வந்து இருக்கிறது, பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கான படிக்கக்கூடிய படிப்புகள் என்ன, அதிகாரத்தை பெறுவதற்கு படிக்கக்கூடிய படிப்புகள் என்ன, சமூகத்திற்கு நன்மையை விளைவிக்கக்கூடிய படிப்புகள் என்ன, ஒட்டுமொத்தமாக சமூகத்தை புரட்டி போடக்கூடிய படிப்புகள் என்னென்ன, ஒரு பிசினஸ் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய படிப்புகள் என்னென்ன, டெக்னாலஜி சார்ந்து இன்னைக்கு மார்க்கெட்ல மிக முக்கியமாக இருக்கக்கூடிய படிப்புகள் என்னென்ன, அடுத்து ஃபியூச்சர்ல என்னென்ன மாதிரியான ட்ரெண்டிங்ல என்னென்ன மாதிரியான படிப்புகள் வரவிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் விளக்குவதற்காக இந்த அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. இதை சகோதரர் ஃபயாஸ் அவர்கள் வந்து சொல்லவிருக்கின்றார்கள். அடுத்ததாக மென்திறன் வளர்க்க சாஃப்ட் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் என்கின்ற பெயரில பேசப்படவிருக்கிறது. இந்த தலைப்பில் என்னென்ன விஷயங்கள் பேசப்படவிருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பொதுவாக மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை நாம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், இந்த சாஃப்ட் ஸ்கில் என்பது வந்து நிறைய பேருக்கு பிரச்சனை. நிறைய அறிவு திறமை சில பேருக்கு வந்து இருக்கும், அதை வந்து வெளிப்படுத்த தெரியாது. திறமை எவ்வளவுதான் இருந்தாலும் அவர்களால் சில துறைகளில் முன்னேற முடியாத ஒரு சூழல் வந்து இருக்கும். அப்போ சாஃப்ட் ஸ்கில்ஸ் என்கின்ற மென்திறன் எவ்வாறு வளர்த்துக் கொள்வது, அதாவது மென்திறன் என்னென்ன விஷயங்கள்லாம் வருகிறது, ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், ஒரு விஷயத்தை எவ்வாறு கம்யூனிகேட் பண்ணுவது. அதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, ஒரு மொழியை அழகான முறையிலே பயன்படுத்துவதற்கான ஆளுமை. அது தமிழாக இருந்தாலும் ஆங்கிலமாக இருந்தாலும் அதை அழகான முறையில நம்ம மனசுல நினைச்சதை தெளிவாக சொல்வதற்கான ஒரு நடைமுறை, அது ஒண்ணு. ரெண்டாவது, எந்த நேரத்தில் எப்படி பேச வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறை. அதுல வந்து சில மெத்தடாலஜிஸை சொல்றாங்க. அக்ரஸிவாக பேசுபவர்கள், அசர்ட்டிவாக பேசக்கூடியவர்கள் என்று பல விஷயங்களை வந்து சொல்கிறார்கள். அப்போ ஒரு விஷயத்தை சொல்லணும், அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் அது அவர்களை காயமும் படுத்திவிடக்கூடாது என்கின்ற ஒரு துணியில் பேசக்கூடிய முறைகள் இருக்குது. அதாவது பாம்பும் சாகனும் தடியும் உடையக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு கோணத்தில் பேசக்கூடிய ஒரு நடைமுறை என்பது இருக்கிறது. ஆடைகளை அணிந்து கொள்ளக்கூடிய முறை என்று ஒன்று இருக்கிறது. ஒரு இன்டர்வியூக்கு போறோம், ஒரு முக்கியமான ஒருத்தரை சந்திப்பதற்காக போறோம் என்பது நேரத்தில், அந்த நேரத்தில் ஆடை ஒழுங்குகள், நம்மளை எப்படி க்ரூம் பண்ணிக்கிறது, நம்மளுடைய இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து சிலர் கவனிப்பதில்லை. அதுல வந்து ரொம்ப கவனம் இல்லாமல் இருக்கிறதுனால முதல் கோணல் முற்றிலும் கோணலுமாக பலருக்கு வந்து ஆகி விடுகிறது. அப்ப அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பதற்காக இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்லக்கூடியதாக தலைப்பு வந்து அமைந்திருக்கிறது. இந்த தலைப்பின் கீழே சகோதரர் ஃபயாஸ் அவர்கள் உரை நிகழ்த்த உள்ளார்கள். அடுத்ததாக வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில ஏராளமான வேலை வாய்ப்புகள் வந்து இந்த உலகத்துல வந்து இருக்குதுங்க. இந்தியாவில் வேலை வாய்ப்புகள், தமிழகத்தில் வேலை வாய்ப்புகள் என்பதை தாண்டி உலக அளவில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான ஸ்கில்ஸ், அந்த வேலைவாய்ப்பை பெறுவதற்கான படிப்பு, அந்த வேலைவாய்ப்பை பெறுவதற்கான அந்த கம்யூனிகேஷன், அந்த வேலைவாய்ப்பை பெறுவதற்கான அடிஷ்னல் கோர்சஸ், இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்குதான்னு சொல்லி கேட்டால் நம்ம பலருக்கு வந்து இல்லாத ஒரு சூழல் என்பது இருக்குது. அப்போ வேலைகள் இருக்கிறது, வேலைகளை தேடக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ வேலைகளை தேடக்கூடிய இளைஞர்கள் அந்த வேலைகளை பெறுவதற்கு தங்களை எவ்வாறு அமைத்துக் கொள்ளணும், தங்களை எவ்வாறு கவனித்துக் கொள்ளணும், என்னென்ன விஷயங்கள்ல வந்து அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், ஒரு குரூப் டிஸ்கஷனை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுவது, ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட்டை வந்து எவ்வாறு வந்து கையாள்வது, அந்த ரெகுலரான MCQ questions எல்லாம் வரக்கூடிய விஷயங்களை வந்து எவ்வாறு அணுகுவது, ஒரு இன்டர்வியூ ஹாலில் ஒரு இன்டர்வியூவர் கிட்ட எப்படி வந்து நடந்து கொள்வது, வேலை தேடுவதற்காக உங்களுடைய ரெசியூம்களை வந்து எவ்வாறு தயார் செய்வது, என்னென்ன வெப்சைட்டுகளில் அதை வந்து தேடுவது, லிங்க்டின் மாதிரியான சமூக வலைதளங்களை வந்து எவ்வாறு சிறந்த முறையிலே பயன்படுத்திக் கொள்வது, இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்வதற்காக கொட்டி கிடக்கும் வேலை வாய்ப்புகள் பெறுவதற்கான வழிமுறைகள் என்கின்ற ஒரு தலைப்பில் சகோதரர் ஷமீம் அப்துல் காதர் அவர்கள் பேசவிருக்கின்றார்கள். அடுத்த தலைப்பாக ஏஐயும் எதிர்காலமும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸும் எதிர்காலமும் என்கின்ற தலைப்புல மிக முக்கியமான ஒரு அமர்வு இருக்கிறது. இந்த ஏஐ என்கின்ற அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு எந்த மாதிரியான தாக்கத்தை இன்னைக்கு உலகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது, அதில் நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. ஜெனரேட்டிவ் ஏஐ, ஏஜென்டிக் ஏஐ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்எல்எம் என்று சொல்லக்கூடிய லாங்குவேஜ் மாடல்ஸை குறித்து பேசுகிறார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில் வந்து போய்கொண்டு இருக்கிறது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததனால் பலருடைய வேலை வாய்ப்புகள் மொத்தமாக மாறக்கூடிய ஒரு சூழல் என்பது வந்திருக்கிறது. சில நிறுவனங்கள் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற ஒரு விஷயத்தை கட்டாயமாக பயன்படுத்தி ஆக வேண்டும் என்பதை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. நீங்க வாங்கக்கூடிய சாதாரண மொபைல் போனில் இருந்து வைத்திருக்கக்கூடிய லேப்டாப் வரை ஏஐ எனேபிள்டு என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறார்கள். இப்போ இந்த ஏஐ சார்ந்த விஷயங்களை எந்த அளவிற்கு வேகமாக நாம் பயன்படுத்திக் கொள்கிறோமோ, எந்த அளவுக்கு நாம் அதை அடாப்ட் பண்ணிக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு வளர முடியும் என்கின்ற ஒரு சூழல் என்பது இன்னைக்கு வந்து உருவாகி இருக்கிறது. ஒரு காலத்தில் மொபைல் இல்லாமல் நாம் இருந்தோம். இன்னைக்கு மொபைல் இல்லாமல் யாருமே எவ்வாறு இருக்க முடியாதோ அதே மாதிரி இன்னும் 2-3 வருடங்களில் ஏஐ என்கின்ற இந்த ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கவே முடியாது என்கின்ற ஒரு சூழல் என்பதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது. இதுல வந்து பல விஷயங்கள் இருக்கு. ஒரு சாதாரணமாக ஒரு கடிதம் எழுதுவதை கூட ஏஐ வந்து சொல்கிறது. மெடிக்கல் பிரச்சனையை குறித்து சொல்லும் போது அது வந்து அதற்கான பதிலை தருகிறது. இப்படி நிறைய விஷயங்கள் ஏஐல வந்து இருக்குது. அப்ப அந்த ஏஐ குறித்து எக்ஸ்பர்ட்ஸா இருக்கக்கூடியவங்களை வைத்து பேச வைக்கணும் என்கின்ற கோணத்தில் டாக்டர் நிவாஸ் ஜீவானந்தம் என்று சொல்லப்படக்கூடிய இந்தியா ஏஐ மிஷனில் பங்காற்றிய, இன்னைக்கு வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய PhD in artificial intelligence, artificial இன்டெலிஜென்ஸ்லேயே PhD முடித்திருக்கக்கூடிய சகோதரர் டாக்டர் நிவாஸ் ஜீவானந்தம் அவர்கள் இது குறித்து பேசவிருக்கிறாங்க. ஒரு நீண்ட ஒரு செஷனாக வந்து அது இருக்கும். அவர் இந்த மாதிரி நிறைய ட்ரைனிங்களை கொடுத்து பழக்கப்பட்டவராகவும் இருக்கிறார். இது சார்ந்த கேள்விகளை நேருக்கு நேராக நாம் அவர்களிடம் கேட்பதற்கான ஒரு வாய்ப்பும் அதில் இருக்கும். அதற்கு அவர் பதிலளிக்கக்கூடிய அவங்க வந்து இருக்கிறாங்க. இந்த துறையில எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர். இது சார்ந்த விஷயங்களை பல நிறுவனங்களுக்கு, பல பெரிய பெரிய அதிகாரிகளிடம், சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் மாதிரியான நபர்களிடம் இது குறித்து பேசிய, இது குறித்து பகிர்ந்து கொண்ட ஒரு நபராக இருக்கிறார். அவர் நம்மோடு வந்து இன்ஷா அல்லாஹ் பேசவிருக்கிறார். இது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான தலைப்பாக வந்து இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக அரசு துறையில் நீங்களும் அதிகாரியாகலாம், you too can become an officer என்கின்ற ஒரு தலைப்புல ஒரு செஷன் வந்து ஏற்படுவது. பொதுவாகவே இங்க இருக்கக்கூடிய மனநிலை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, படித்த இளைஞர்களுக்கு, படித்த மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் படிக்கிறேன், பிரைவேட் ஜாப்ஸ்க்கு போறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. தப்பு இல்லை. ஆனா வந்து அரசாங்க வேலைகள்ல நிறைய அதிகாரம் இருக்கு, அரசாங்க வேலைகள்ல நிறைய சமூகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய வழிமுறைகள் இருக்கு, அரசாங்க வேலைகள் நிறைய ஜாப் செக்யூரிட்டி வந்து இருக்கிறது. அப்படி நிறைய நன்மைகள் வந்து அரசாங்க வேலைகள்ல வந்து நம்மளால பெற முடியும். ஆனா அரசாங்க வேலைகளுக்கு நிறைய பேர் ஏன் போகாம இருக்கிறாங்கன்னா, மிக முக்கியமான காரணமாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல லஞ்சம் ஊழல்லாம் இருக்கும், அரசியல் தலையீடு இருக்கும், இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது வந்து தவறான ஒரு எண்ணம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து இல்லை. இந்த விஷயத்துல நாம வந்து தவறான ஒரு புரிதலோடு இருக்கிறோம் என்பதைத்தான் நாம வந்து சொல்லணும். அப்போ அரசியல் தலையீடு இல்லாத இடமே உலகத்துல கிடையாது. ஆனா எவ்வாறு எல்லாவற்றையும் மீறி உங்களால் ஜொலிக்க முடியும் என்பதை வந்து சொல்லக்கூடிய ஏற்கனவே அரசு துறையில நீண்ட காலம் அனுபவம் பெற்ற நபர்களை வைத்து பேசவிருக்கிறோம். என்னென்ன மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது, டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் போகலாம், அதில் என்னென்ன group 1, group 2, group 3, group 4 என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதில் என்னென்ன வேலைகளுக்கு நீங்கள் செல்ல முடியும், அதே மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல என்னென்ன வேலைகளுக்கெல்லாம் போக முடியும், ஸ்டாஃப் சர்வீஸ் கமிஷன்ஸ் சொல்லி எஸ்எஸ்சியில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதில் நீங்கள் என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் போக முடியும், நீங்கள் அதில் என்னென்ன பாடங்கள் இருக்குது, அந்த பாடங்களை நீங்கள் எவ்வாறு தயார்படுத்திக் கொள்ளணும், ஆறாவதுலேருந்து 10வது வரையும் இருக்கக்கூடிய பாடங்களை படித்தால் போதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் குறிப்பாக எந்த பாடம் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும்? தமிழகத்தில் வந்து தமிழ் பாடத்தில் வரக்கூடிய கேள்விகள் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும், ஹிஸ்டரி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன மாதிரியான கேள்விகள் வந்து இருக்கும், நீங்கள் உங்களுடைய அடிஷ்னலாக படிக்கக்கூடிய கோர்சஸ், உதாரணத்துக்கு ஒரு டைப்ரைட்டிங், ஸ்டெனோகிராஃபி இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் படிப்பது வந்து உங்களுடைய விஷயத்துக்கு எந்த மாதிரியாக உதவும், நீங்கள் ஒரு டெக்னிக்கலாக படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ இன்ஜினியரிங் மாதிரியான விஷயங்களை படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தோதான என்ன மாதிரியான கோர்சஸ் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸில் வந்து இருக்குது, உங்கள் கவனத்திற்கே வராத நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்கு, ஆனால் எளிமையாக பெறக்கூடிய வேலை வாய்ப்புகள் முறைகள் வந்து இருக்கும். சில கோர்சஸை நீங்கள் படிச்சுட்டு அதுக்கு என்ன பிரயோஜனம்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அந்த கோர்சஸை படிக்கும்போது கட்டாயமாக வேலைகள் உறுதியாக இருக்குது அரசாங்கத்தில் அப்படின்ற மாதிரியான தெரியாத சில விஷயங்கள் வந்திருக்கும். இப்போ இதையெல்லாம் பற்றி பேசக்கூடியதாக ஒரு அரங்கம் இருக்குது. இதை குறித்து சகோதரர் ராஜா முகமது என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதரர் பேசவிருக்கிறார். இதை குறித்தும் நீங்கள் வந்து அறிந்து கொள்ளலாம். அரசாங்க வேலைகளில் செல்லக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து முதல் அரங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு 6 தலைப்புகளில் இருக்குது. அடுத்தது இரண்டாவது அரங்கத்தை குறித்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த இரண்டாவது அரங்கத்தில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து ஐயமும் தெளிவும், உங்களுக்கு இந்த கல்வி சார்ந்து நிறைய கேள்விகள் இருக்கும். சில விஷயங்கள் ஏற்கனவே நீங்கள் மைண்டில் வச்சிருப்பீங்க, ஆனால் சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அப்போ அப்படின்னும் போது ஒரு காமனான ஒரு தலைப்பின் கீழ் அவர்கள் வந்து ஒரு உரை வந்து நிகழ்த்துவார். முதல்ல வந்து ஒரு ஜென்ரல் இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துருவாங்க. கொடுத்ததற்கு பிறகு அதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை அங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு டோக்கன் கொடுக்கப்படும். அந்த டோக்கன்களை வந்து நீங்கள் வாங்கி அதில் நீங்கள் கேள்விகளை கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த கேள்விகளுக்கான பதிலை ஆன் the ஸ்பாட்ல வந்து சொல்லுவாங்க. ஒருத்தர் கேட்ட கேள்வி பலருக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். இப்படி வந்து இருக்கும். இதில் நிறைய செஷன்ஸ் இருக்கும். அதாவது வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த அரங்கத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது காலைல 11 மணிக்கு வந்து ஆரம்பிச்சிருவோம். 11 மணிலேருந்து ஆரம்பிச்சு மாநாட்டினுடைய முக்கிய நிகழ்வு ரஃபா ஒரு 3:30 மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா அது வரையும் அந்த 11 to 3:30 இருக்கக்கூடிய அந்த டைமிங்ல நிறைய செஷனாக வந்து நடக்கும். உதாரணத்துக்கு 11 to 11:30, 11:30 to 12, 12 to 12:30ன்ற மாதிரி அந்த டைமிங்கில் ஒவ்வொரு half an hour session நடக்கும். நீங்கள் முன்பதிவு செய்து முன்னாடியே வந்து அங்கே அமர்ந்திருந்து பொதுவான கேள்விகளை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பயன்பெற மாதிரியான பதில்களை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது ஒன்று. அதை தாண்டி ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். உங்கள் சார்ந்து உங்களை ஸ்பெசிஃபிக்காக அட்ரஸ் பண்ண மாதிரியான ஒரு கவுன்சிலிங் டைப்ல 1 to 1 ஒரு டேபிளோட இந்த முனையில கல்வி ஆலோசகர் உட்கார்ந்திருப்பாரு, எதிர்த்தரப்புல நீங்க உட்கார்ந்திருப்பீங்க. நீங்க வந்து கேள்விகளை வந்து கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சில கொஸ்டின்ஸை வந்து நீங்க கேட்கறதுக்கு அங்க உங்களுக்கு கூச்சமாக இருக்கலாம். பொதுவாகவே கூச்ச சுபாவம் சில பேருக்கு வந்து இருக்குது. அவங்களால அங்க கேட்க முடியல அல்லது அங்க கேட்ட கேள்வியில வந்து உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு நபருக்கு இத்தனை நிமிடம் அப்படின்ற அடிப்படையில அந்த அரங்கத்துல 1 to 1 counselling மாதிரி சொல்லப்படும். இது வந்து நேருக்கு நேர் என்கின்ற கல்வி சம்பந்தமான நேருக்கு நேர் என்கின்ற ஒரு அரங்கம் வந்து அதில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த அரங்கத்தில் நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்பீங்க. ஒரு 10 நிமிடம் அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு இவ்வளவு நேரம் செலவு பண்ணி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து விளக்கமாக பதில் சொல்லப்படும்.
கூடுதலாக நீங்கள் கேட்ட கேள்விகள் சார்ந்த ஒரு பிரிண்ட் அவுட் வந்து உங்களுக்கு தந்துருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸை பற்றி நீங்கள் கேட்குறீங்க, அல்லது வந்து இந்த படிக்கிறதை எப்படி மனப்பாடம் செய்து கொள்வது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் அது சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு பிரிண்ட் அவுட்டாக எடுத்து ஆன் the ஸ்பாட்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இது சார்ந்த இன்னும் கூடுதல் தகவல்கள் எந்த லிங்க்ல கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த லிங்கை வந்து கொடுத்துருவாங்க. அந்த லிங்கை நீங்கள் பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு கூடுதல் தகவல்கள் கிடைக்கும். அதை தாண்டி உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக சில சந்தேகங்கள் அதில் தேவைப்படுச்சுன்னா அதுலேயே ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும், அதை சார்ந்து கேட்கலாம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் 1-to-1 counselling மாதிரி செய்யப்படும். இதில் வந்து ஏறக்குறைய ஒரு 20 சகோதரர்களுக்கு மேலே வந்து அதில் வந்து அங்கே ஸ்பாட்டில் வந்து இருப்பாங்க. ஒரே நேரத்தில் 10-15 பேர் அந்த அரங்கத்தில் உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து நேரடியாக வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது இருக்கும். இதில் கல்வி சார்ந்த உங்களுடைய சந்தேகங்களை வந்து நீங்கள் கேட்டு வந்து தெளிவுபட்டுக் கொள்ளலாம். கல்வி ஆலோசனையில் பல ஆண்டுகள் அனுபவம் பெற்ற சகோதரர்கள் இந்த அரங்கத்தில் வந்து அமர்ந்திருக்க போகிறார்கள். அவர்களிடம் நீங்கள் கேட்டு இது சார்ந்த விஷயங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இது மூன்றாவது அரங்கமாக இருக்கிறது. அப்போ இதில் வந்து முக்கியமாக இந்த அரங்கங்களை ஏற்படுத்தியதற்கும் இந்த விஷயங்களை வந்து உங்களிடம் சொல்வதற்குமான மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், கல்வியில் வேலைவாய்ப்பில் இந்த சமூகம் மிகவும் பின்தங்கி இருக்கிறது. இந்த சமூகம் வந்து முன்னேறுவதற்கு இந்த கல்வியும் வேலைவாய்ப்பும் மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை அழகான முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கும் இந்த தலைமுறையை அடுத்த நிலைக்கு உயர்த்துவதற்கும் கல்வி என்பது மிக முக்கியமான அவசியமாக இருக்கிறது. அதை மனதில் வைத்து இந்த கல்வி அரங்கம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த கல்வி அரங்கங்களை நீங்கள் முன்கூட்டியே வந்திருந்து 11 மணிக்கு நீங்கள் வந்து அரங்கத்தை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அங்கே உணவு ஏற்பாடுகள் நீங்கள் வாங்கிக் கொள்வதற்கான அங்கே ஸ்டால்ஸ் வந்து இருக்குது, நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். முன்கூட்டியே நீங்கள் வந்து ஒவ்வொரு தலைப்புகளின் கீழும் அந்த கல்வி கருத்தரங்கத்தில் வந்து 6 தலைப்புகளில் மிக முக்கியமான தலைப்புகள் குறித்து விரிவாக பேசணும். அதற்கு பிறகு நேரடியாக கேள்வி பதில் நிகழ்ச்சி ஐயமும் தெளிவும் பற்றி பேசணும். மூன்றாவது வாங்க நேருக்கு நேர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொன்னோம். கவுன்சிலிங் மாதிரியான விஷயங்களை பற்றி சொன்னோம். இதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மாநாட்டு அரங்கத்தில் நிறைய புத்தகங்கள் வந்து வெளியிடப்படவிருக்கிறது. ஜமாத்தில் மார்க்கம் சார்ந்த நிறைய புத்தகங்கள், கல்வி சார்ந்த புத்தகங்களும் 3 புத்தகங்கள் மேலே வெளியிடப்படவிருக்கிறது. அந்த புத்தகங்களை வந்து நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். மாநாட்டினுடைய பட்டிமன்றம், மாநாட்டினுடைய பல்சுவை நிகழ்ச்சிகள், மாநாட்டிலே நடக்கக்கூடிய மார்க்க உரைகள், மாநாட்டிலே நடைபெறக்கூடிய சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை குறித்து மாநில தலைவர் பேசக்கூடிய அந்த உரை ஆகியவற்றில் ஒவ்வொரு சகோதரரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும். இந்த மாநாட்டை வெற்றிகரமானதாக உங்களுக்கு பயனுள்ளதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறோம். வாஹிரதுவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
மதுரையில் இளைஞர்கள் எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை. இடம் வண்டியூர் டோல்கேட் அருகில், மதுரை. இளைஞர்களே, ஏகத்துவ எழுச்சி பெற்றிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தென் மண்டலம்.